இன்றைக்கி நாங்கள் தோட்டத்துக்கு போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா வரப்பில் ஃபுல்லும் வெங்காயம் நட்டு வச்சுருந்தாங்க. சரி வெங்காயத்தை பறிக்கிறதுக்காண்டி போயிருந்தோம். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு யூஸுக்கு மட்டும்தான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் பச்சை மிளகா, இப்போ காயெல்லாம் நல்லா காய்ச்சிருந்துச்சு. வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் வரப்பில் இங்கே பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்கன்னு, அந்த ஓரத்தில் மட்டும் வச்சுருக்காங்க. காயெல்லாம் நல்லா பெருசு பெருசாக தான் இருந்துச்சு. சரின்ட்டு நாங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே போனோம். சரி கடைசியிலேருந்து நம்ம வெங்காயத்தை பறிச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு இப்போ பாருங்கள் இப்படி இழுத்தோடனே வருது பாருங்கள். இதுலேயும் வெங்காயம் வந்து கொஞ்சம் சாஞ்சிருந்தால் தான் அதை பறிக்கிறோமா, எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் பெசாட்டுக்கு எல்லாத்தையும் சர சரன்னு பறிச்சிட்டோம்.
அப்பதான் வெங்காயம்லாம் கடைக்கு போடுறது இல்லை சித்தி. என்ன கொடுத்துட்டு மக்களே, வெங்காய பூ, இந்த பூ இருந்துச்சுன்னா நமக்கு நிறைய விளைச்சல் இந்த டைம் இருக்குன்றது தான் அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நாங்களே இந்த தடவை தான் மொத மொத இந்த பூவை பார்க்குறோம்.
பாருங்கள் எல்லா வெங்காயத்தையும் அறுத்து வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இதை ஃபுல்லும் இப்போ நம்ம கட் பண்ணணும். இது வந்து கொஞ்சம் பெரிய வேலை தாங்க. ஆனால் இதை வந்து கட் பண்ணால் தான் நம்மளுக்கு வெங்காயம் நல்லாயிருக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி ஆயிரும், வாடி போயிடும். அதனால் எல்லாத்தையும் உட்காந்துட்டு அருவாமனையை வச்சு கட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு ஆள் அருவாமனை, ஒரு ஆள் கத்தியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா நம்ம ஒரு சாக்கில் போட்டு வச்சோம்னா ஆறு மாதத்துக்கும் வெங்காயம் அப்படியே கிடக்கும். நம்ம கடையில் வாங்குகிற தேவையே இருக்காது. இங்கே பாருங்கள் எப்படி கட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அந்த அந்த பக்கம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கட் பண்ண தோல், அதை பாதி வெங்காயத்தை எடுத்துகிட்டு போயாச்சு. இது கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சிட்டோம்னா வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்படி இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போடணுங்க. இந்த வெங்காயத்தாள் வந்து பார்த்திங்கன்னா கடையில் ஒரு நாலு வெங்காயத்தாள் முப்பது ரூபா கட்டு அப்படின்னு விற்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு இங்கே சும்மாவே கிடக்கு. ஆனால் நம்ம எதை யூஸ் பண்ண மாட்டோம்.